Hello friends, இன்றைக்கி siragadikka aasaiல நல்லா நடந்துச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துடலாம். விஜயா வந்து வக்கீல் ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணி காசை கொடுத்து கேஸை வந்து வாபஸ் வாங்க வச்சிடுறாரு. வாங்க கையோட போய் இந்த கேஸை வந்து வாபஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. விஜயா வந்து பணத்தை பார்வதிகிட்ட கொடுத்து இந்த பணத்தை உள்ளே வை, நான் தேவைப்படுறப்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரு, மீனாவால் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னால் இப்போ அவளால் ரெண்டு லட்சம் காசு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. பின்ன சும்மாவா அந்த பையன் வாழ்க்கையை என்னால் தானே காப்பாற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து டைலாக்லாம் பேசுகிறாங்க. அடுத்த சீனில் அந்த வக்கீல் வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கூட்டிகிட்டு போய் கேஸை வந்து வாபஸ் வாங்கியாச்சுப்பா அப்படின்னு சொல்லுவோம். முத்து பயங்கரமாக ஹாப்பியாக இருக்காரு. என்ன சார் சொல்கிறீங்க, உண்மையாவா? அதெல்லாம் எப்படி சார் கிழக்க உதிக்கிற சூரியன் மேற்க உதிக்குதுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும்ப்பா, இனிமேல் சத்யா லைஃபுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் படிப்புக்கும் இப்போ வேலைக்கு போகிறதுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிடுறாரு வக்கீல். அதோட முத்து இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட மீனா கிட்டலாம் அதை சொல்கிறாரு. அவங்களும் ஹாப்பியாக வராங்க. மனோஜ் ரோஹிணி மட்டும் ஷாக் ஆகுறாங்க. அத்தை எப்படி வாபஸ் வாங்கினாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு வந்து ரோஹிணி குழம்பும், ஏன் ரோஹிணி அத்தை வாபஸ் வாங்கியிருக்க கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அவங்களும் மூணு பிள்ளைய பெற்றவங்க பெற்றவங்க தானே, என் தம்பியை பற்றி யோசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்ப நல்லவங்களா பேசுகிறாங்க. அவங்க பணத்தை வாங்கிட்டு தான் வந்து கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறது இன்னும் இவங்களுக்கு தெரியல. அடுத்த சீனில் ரவி முத்து எல்லாமே வந்து அம்மா போய் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்கப்பா, அம்மா எல்லாமே வீடு ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம நாளும் சரி பிடிவாதமாக அவள் தானே போனால் அவளே வருவா அப்படின்னு சொல்லிடுறாரு. மனோஜ் வந்துட்டு நான் போய் கூப்பிட்றேங்கிறாரு. உடனே முத்து வந்துட்டு டே நீ போனால் அப்பா வரலன்னு அவங்க கோவப்படுவாங்க, நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. அடுத்து சத்யாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சத்யாவோட அம்மா சீதா எல்லாருமே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. சத்யா வந்து முத்துக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு. காலில் விழுந்து டே விட்றா இதெல்லாம் பண்ணாத, ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு நன்றி சொல்கிறதையும் மன்னிப்பு கேட்குறதையும் நிறுத்துங்க, உங்கள் அப்பா உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, அவருக்காக வந்து நீ நல்லா படித்து வேலைக்கு போகிறது மட்டும் எனக்காக பண்ணு போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து இவன் பண்ண தப்புக்காக சம்மந்தி மாற வெளில இருக்காங்க, அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. மீனாவும் நம்ம போய் அத்தையை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க. திருப்பியும் இவங்களை கூட்டிகிட்டு போனால் அவங்க அசிங்கப்படுத்த தான் போகிறாங்க. இவங்க எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணுறாங்கன்னு தெரியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.